அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். இவ்விண்ணையும் மண்ணையும் படைத்து அதை பரிபாலித்து வரும் வல்ல ரஹ்மானுக்கே எல்லா புகழும். இன்னும் இம்மார்க்கத்தின் மணிக்குடமான எம்பெருமான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களை பின்பற்றிய சத்திய சஹாபாக்களின் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று துஆ செய்தவளாக எனது உரையை ஆரம்பிக்கிறேன். இஸ்லாம் வருவதற்கு முன்னால் இந்த உலகம் எப்படி இருந்தது? அறியாமை காலத்தில் மக்கள் எப்படி வாழ்ந்து கொண்டிருந்தார்கள்? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய காலத்துல மக்கள் அல்லாஹ்வை மட்டும்தான் வழிபட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய மார்க்கத்தை தான் அவங்க வந்து பின்பற்றிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா காலங்கள் மாற மாற கொஞ்சம் கொஞ்சமா மக்கள் அல்லாஹ்வினுடைய போதனைகளையும் கட்டளைகளையும் வழிகாட்டல்களையும் வந்து மறக்க ஆரம்பிச்சாங்க. குஜா கோத்திரத்தினுடைய தலைவர் அம்ர் இப்னு லுஹை இவர் வந்து என்ன பண்றாரு அப்படின்னா, மக்களுக்கு நல்ல செயல்கள் எல்லாத்தையும் செஞ்சு மக்களுக்கு மத்தியில ஒரு நல்ல பெயரை வாங்கி இறைநேசராவே பார்க்கப்படுற அளவுக்கு இவர் இருக்காரு. இவருக்கு அந்த ஆன்மீகத்துல தான் வந்து நல்ல ஒரு ஈடுபாடு இருந்துச்சு. ஒரு நாள் ஷாம் நாட்டுக்கு வந்து இவங்க போறப்போ அங்க மக்கள் சிலை வணங்கிக்கிட்டு இருந்ததை வந்து பாக்குறாங்க. பாக்குறப்போ இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்மளும் மக்காவுல இந்த மாதிரி சிலை வணங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. இன்னொன்னு என்னன்னா, ஷாம் நாடு ஷாம் நாடு அப்படிங்கிறது நபிமார்களுக்கும் வேதம் கொடுக்கப்பட்டவர்களுக்கும் உள்ள பகுதியா இருக்குது. அதனால இந்த இடத்துல என்ன செஞ்சாலும் உண்மையாத்தான் இருக்கும், அது சிலை வணக்கமா இருந்தாலும் அது உண்மையாத்தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புனாங்க. நம்பி இவங்க திரும்ப மக்காவுக்கு போகும்போது ஹூபுல் அப்படிங்கிற ஒரு சிலையை எடுத்துட்டு போறாங்க. எடுத்துட்டு போய் அதை என்ன பண்றாங்க அப்படின்னா, காபாக்கு நடுவுல வைக்கிறாங்க. நடு மையத்துல வச்சு மக்காவாசிகள்கிட்ட சொல்றாங்க, மக்காவாசிகளே, இதுக்கப்புறமா நீங்க இந்த சிலையை தான் வணங்கணும், இந்த சிலையை வணங்கி அல்லாஹுக்கு வந்து இணை வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மக்காவாசிகளுக்கு வந்து அழைப்பு விடுறான். மக்காவாசிகளும் என்ன பண்றாங்கன்னா, அதை ஏத்துக்கிட்டு அந்த சிலையை வணங்கி அல்லாஹுவை வணங்காம அல்லாஹ் தாலாவுக்கு இணை வைச்சாங்க. இந்த சிலை, அதாவது ஹூபுல் அப்படிங்கிற அந்த செந்நிற கல்லாலான அந்த சிலை, அது எடுத்துட்டு வரும்போது அதனுடைய அந்த வலது கை வந்து உடஞ்சிருந்துச்சு. அதை பார்த்தோன்னே குறைஷிகள் என்ன பண்றாங்க அப்படின்னா, அதுக்கு தங்கத்தினால் ஆன ஒரு கைய ஏற்படுத்தி அதுக்கு வந்து சீர்படுத்துறாங்க. அந்த சிலையில வந்து பொருத்தி அதை சீர்படுத்துறாங்க. இந்த சிலை தான் மக்கா இறைவாசிகளுக்கு முதல் சிலையாவும் இருக்குது.
இந்த சிலைய இவங்க ரொம்ப ஒரு புனிதமானதாகவும் நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இதே மாதிரி இன்னும் நிறைய சிலைகள் வந்து வர ஆரம்பிச்சுது. சிலைகள் அதிகமாக அதிகமாக ஆலயங்களும் வந்து அதிகமாக ஆரம்பிச்சுது. இறை இல்லமான காபாவை எப்படி கண்ணியப்படுத்துவாங்களோ அதே மாதிரி அந்த ஆலயங்களையும் வந்து கண்ணியப்படுத்துறாங்க. பெரிய பெரிய ஆலயங்களா கட்டி அமைக்கிறாங்க அந்த சிலைகளுக்கு. இன்னும் அந்த ஆலயங்கள்ல பூசாரிகளையும் அப்புறம் பணியாளர்களையும் இந்த மாதிரி நிறைய பேரை வந்து அதுக்கு வேலைக்கு வைக்கிறாங்க. காபாக்கு எப்படி காணிக்கை செலுத்துவாங்களோ அதே மாதிரி தான் அந்த ஆலயங்களுக்கும் காணிக்கை வந்து செலுத்த ஆரம்பிச்சாங்க. மக்கள் எல்லாரும் அந்த ஆலயங்களுக்கு போயிட்டு வணங்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த சிலைகளை சுற்றி வலம் வராங்க, அதுக்கு நேர்ச்சை செய்யறாங்க, பலி கொடுக்கறாங்க. நிறைய சிலைகள் வந்து அதிகமாக ஆரம்பிச்சுது. மக்களும் வழிகேட்டுல அந்த நீடித்து வந்துகிட்டு இருந்துச்சு. காபால வந்து என்ன அப்படின்னா, இது எந்த அளவுக்கு போயிடுச்சு அப்படின்னா, காபா முழுக்க சிலையாலவே வந்து நிரப்பப்பட்டிருந்துச்சு. ஒரு கோத்திரத்துக்கு ஒரு சிலைன்னு இருந்தது மாறி பல கோத்திரத்துல ஒரு வீட்லயே பல சிலைகள் இருக்கிற அளவுக்கு இது மாறிடுச்சு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்ததுக்கு அப்புறமா காபால இருக்கக்கூடிய மொத்த சிலைகளையும் வந்து நீக்குனாங்க. இந்த இணை வைத்தலும் அல்லாஹுவுக்கு இணை வைத்தலும் சிலை வணக்கமும் நீடிச்சுக்கிட்டே தான் இருந்துச்சு. மக்களுடைய அந்த அறியாமை காலத்துல அவங்க வந்து நிறுத்தவே இல்லை, இது வந்து நீடிச்சுக்கிட்டே தான் இருந்துச்சு. இது வந்து எந்த அளவுக்கு போயிடுச்சு அப்படின்னா, அவங்களுக்கு எல்லா இடத்துலயுமே அந்த மூட நம்பிக்கைங்கிறது வந்துருச்சு. இதை வந்து மூணு வகையா பிரிக்கிறாங்க. முதல் வகை வந்து அவங்க பயணத்துக்காகவும் திருமணம் இப்படிப்பட்ட ஒரு பெரும் முடிவுகள் எடுக்கிறதுக்காக அவங்க அந்த முதல் வகை வந்து பயன்படுத்துவாங்க. இவங்க கிட்ட மூன்று அம்புகள் இருக்கும். அதுல ஒரு அம்புல ஆம்னும், ரெண்டாவது அம்புல வேண்டாம்னும், மூணாவது அம்புல எதுவும் எழுதியிருக்காது. இந்த மாதிரி அவங்க கிட்ட மூணு அம்புகள் வந்து எழுதி இருக்கும். யாருக்காவது அந்த பயணத்திலேயோ அப்படின்னா திருமணத்திலேயோ முடிவெடுக்கணும் அப்படின்னு நினைச்சாங்கன்னா அவங்க வந்து ஒரு அம்பு எடுப்பாங்க. அந்த அம்புல ஆம் அப்படின்னு இருந்துச்சுன்னா அவங்க நினைச்ச காரியத்தை அவங்க வந்து செய்வாங்க. அப்படி இல்லையா வேண்டாம் அப்படின்னு இருந்துச்சுன்னா அந்த செயலை இந்த வருஷம் செய்யாம அடுத்த வருஷத்துக்கு அவங்க வந்து தள்ளி வச்சிருப்பாங்க. அப்படி இல்ல மூன்றாவதா எதுவுமே எழுதாத அம்பு வந்துச்சு அப்படின்னா அவங்க அந்த முன்னாடி இருக்குது இல்லையா அந்த ரெண்டு அம்புகள், அந்த ரெண்டு அம்பும் வர்ற வரைக்கும் அவங்க வந்து மாத்தி மாத்தி அம்புகளை எடுத்துக்கிட்டு இருப்பாங்க. இது முதல் வகை. ரெண்டாவது வகை என்னன்னா அதுல அந்த குற்ற பரிகாரங்களும் நஷ்ட ஈடுகளும் எழுதியிருக்கும். மூன்றாவது வகை மூன்றாவது வகையில ஒரு வம்சத்துல ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படிப்பட்ட நபர்களுக்கு உண்டான வகை இது. இதுலயும் மூன்று அம்புகள். ஒரு அம்புல மின்கும் உங்களிலிருந்து ஒருவர் அப்படின்னு இருக்கும். ரெண்டாவது அம்புல மின் கைரிக்கும் உங்களில் அல்லாதவர் அப்படின்னு இருக்கும். மூன்றாவது அம்புல முன்சக் இணைக்கப்பட்டவர் அப்படின்னு இருக்கும்.
யாருக்காவது வம்சத்துல சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா அவர் வந்து நூறு திரகங்களையும் நூறு ஒட்டகங்களையும் எடுத்துட்டு வந்த அந்த ஹூபுல் சிலை கிட்ட வச்சுட்டு அந்த அம்புகளுக்கு பூசாரியானவர் கிட்ட போயிட்டு குறி கேட்பாங்க. அப்போ அந்த இடத்துல அவங்க வந்து அம்பை எடுப்பாங்க. அம்பை எடுக்கும் போது முதல்ல சொன்ன அந்த மின்கும் அப்படின்னு வந்துச்சுன்னா அவங்களுடைய கோத்திரத்தை சேர்ந்தவங்களா தான் இருப்பாங்க. ரெண்டாவது மின் கைரிக்கும் அப்படின்னு வந்துச்சுன்னா அவங்களோட கோத்திரம் இல்லாம மத்த நட்பு கொண்ட கோத்திரத்துல சேர்ந்தவர் அப்படிங்கறது அந்த இடத்துல முடிவாகப்படுது. மூன்றாவது முன்சக் அப்படிங்கிற அந்த அம்பு வந்துச்சுன்னா அவங்களுடைய கோத்திரமும் கிடையாது, நட்பு கொண்ட கோத்திரமும் கிடையாது, மத்த வெளியே உள்ளவங்க அப்படிங்கிறத முடிவு செய்யறாங்க. இந்த மாதிரி அவங்களோட மூட நம்பிக்கை இருந்துச்சு. இது மட்டும் இல்ல, அவங்களுடைய சூதாட்டங்கள்லயும் அவங்க மூட நம்பிக்கையை வச்சுதான் அவங்க விளையாடுவாங்க. எப்படின்னா, சூதாட்டம் விளையாடக்கூடியவர்கள் ஒரு ஒட்டகமை வந்து கடன் வாங்கியிருப்பாங்க. கடன் வாங்கி அதை இருபத்தி எட்டு பகுதியா அப்படின்னா பத்து பகுதியா அறுத்து பங்கு போட்டு வச்சிருப்பாங்க. அவங்க கிட்ட ரெண்டு அம்பு இருக்கும். ஒரு அம்புல ராபிஹ் வெற்றி அப்படின்னும், ரெண்டாவது அம்புல குஃப்ல தோல்வி அப்படின்னு இருக்கும். இப்போ ஒவ்வொருத்தவரா வந்து அந்த அம்புகளை எடுப்பாங்க. முதல்ல சொன்ன அந்த ராபிஹ் அப்படிங்கிற அந்த அம்பை எடுத்துட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு அந்த ஒட்டக இறைச்சி பங்குல எத்தனை பங்கு வேணுமோ அவங்க வந்து எடுத்துக்கலாம், வெற்றி பெற்றவர். அதே இன்னொரு ஒரு நபர் குஃப்ல அப்படிங்கிற அந்த அம்பை எடுத்துட்டாங்கன்னா அந்த ஒட்டக இறைச்சியில எந்த பங்குமே அவர் கிடையாது. ஏன்னா அவர் வந்து தோல்வி அடைந்துட்டாரு. அந்த ஒட்டக இறைச்சியில எந்த பங்குமே அவர் கிடையாது. அதே சமயம் அந்த ஒட்டகம் வாங்க எவ்வளவு செலவாச்சோ அந்த காசுகள் முழுக்க இவர் தான் தரணும். இவங்க இந்த அறியாமை காலத்துல உள்ள மக்கள் இந்த நட்சத்திரம் பார்ப்பதுல, இந்த ஜோதிடம் பார்ப்பதுல, இந்த மாதிரி அவங்க எல்லா இடத்துலயுமே வந்து நம்பிக்கை வச்சாங்க. எந்த அளவுக்கு அப்படின்னா, அறியாமை காலத்துல திருமணங்கள் எல்லாமே ரொம்பவே அனாச்சாரமா நடந்துகிட்டு இருந்துச்சு. ஒவ்வொரு ஆணும் கணக்கே இல்லாம பெண்களை திருமணம் முடிச்சாங்க. ஒரே சமயத்துல ரெண்டு சகோதரிகளை வந்து திருமணம் செஞ்சாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்ததுக்கு அப்புறம் இஸ்லாத்தின் முறைப்படிதான் திருமணம் செய்யணும் அப்படிங்கிற அந்த சட்டத்தை சொல்லி கொடுத்து அதன்படிதான் வந்து திருமணம் நடந்துகிட்டு இருந்துச்சு. ஒவ்வொரு ஆணும் நாலு பெண்களை மட்டும்தான் திருமணம் செய்யணும் அப்படிங்கிற அந்த சட்டத்தை கொண்டுட்டு வந்தாங்க. பலதரப்பட்ட மக்கள் கிட்ட விபச்சாரம்ங்கிறது பரவ ஆரம்பிச்சுது. ஆனா ஒரு சில பேர் மட்டும் இது வந்து அனாச்சாரமான செயல், இது வந்து ரொம்பவே இழிவான செயல், அதனால இதை விட்டு தவிர்ந்து இருக்கணும் அப்படிங்கிற அந்த கௌரவம் பார்க்கக்கூடிய அந்த நபர்கள் மட்டும் விபச்சாரத்தை விட்டு தவிர்ந்து இருந்தாங்க. இந்த விபச்சாரம் சுதந்திர பெண்களை விட அடிமை பெண்களை தான் ரொம்பவே பாதிச்சுது. இத பத்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பேசிக்கிட்டு இருந்த போது ஒரு நபர் எழுந்து கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ், இவர் என்னுடைய மகன், அறியாமை காலத்துல இவனுடைய தாயை நான் விபச்சாரம் செஞ்சப்போ இவன் வந்து எனக்கு பிறந்தான், எப்போ இவன் இவனோட தகப்பன் வந்து நான் தானே அப்படின்னு சொல்லிட்டு அந்த தந்தை வந்து கேட்கறாங்க. அந்த மனிதர் வந்து கேட்கிறாரு. கேட்கும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இல்ல, அறியாமை காலத்துல நடந்தது எல்லாமே முடிஞ்சு போயிடுச்சு. இதுக்கப்புறம் இந்த இந்த மகனுடைய தாய் இந்த மகனுடைய தாய் வந்து யார திருமணம் முடிக்கிறாங்களோ அவர் தான் இந்த பையனுக்கு தகப்பன் அப்படின்னு சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அந்த காலத்துல அறியாமை காலத்துல பெண் பிள்ளைகள் பிறந்துட்டாலே போதும், அந்த பிள்ளைகளை உயிரோட புதைச்சிட்டு இருந்தாங்க. ஏன்னா ஒண்ணு அவங்களோட ஏழ்மையினுடைய காரணத்தினால, இன்னொன்னு ஒண்ணு பெண் பிள்ளையவே இழிவா நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதனாலேயே அந்த பெண் பிள்ளைகள் பிறந்துட்டாலே உடனே அவங்கள வந்து கொன்றுவாங்க. ஆண் பிள்ளை பிறந்தாலும் ஒரு சில வீட்டுல சந்தோஷப்படுவாங்க. ஆனா இன்னும் சில பேர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, ஒண்ணு ஏழ்மையினுடைய காரணத்தினால அந்த பிள்ளையை வளர்க்க முடியாது அப்படிங்கிறதுனால அவனை வந்து கொன்றுவாங்க. இன்னொன்னு ஒண்ணு அந்த பின் அந்த பிள்ளை வந்து பருவ வயது அடைஞ்சிருச்சு, இந்த ஆண் பிள்ளை பருவ வயது அடைஞ்சிருச்சு அப்படின்னா அந்த பிள்ளை வந்து கண்டிப்பா போருக்கு போகணும், அந்த பிள்ளை போருக்கு போயிட்டு இறக்குறதை விட நாங்களே கொன்றுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெற்றோர்களே வந்து சாவடிச்சிருவாங்க. இந்த மாதிரி ரொம்பவுமே அறியாமை காலத்துலனா மக்கள் வந்து வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. இன்னும் சொல்ல போனா இவங்க அவங்களோட வியாபாரத்தை நம்பிதான் அவங்களுடைய வாழ்க்கையவே போயிட்டு இருந்துச்சு. அவங்க நல்ல செல்வந்தர்களாவும் இருந்தாங்க. ஆனா அந்த பணங்களை எப்படி செலவு செய்யணும் அப்படிங்கறது தெரியாம வீணான செலவுகள் செய்து அந்த பகுத்தறிவு இல்லாம இருந்ததுனால இவங்க ரொம்பவே ஏழ்மையான நிலைக்கும் வந்துட்டாங்க. இந்த அறியாமை காலத்துல உள்ள அந்த மக்கள் மது குடிக்கிறதையும் சூதாட்டம் விளையாடுறதையும் ஒரு பெரிய ஒரு செயலா நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. மது குடிக்கிறத ஒரு பெருமைக்குரிய ஒரு செயலாவும் ஒரு மகத்துவமான ஒரு செயலாவும் தர்மம் செய்யக்கூடிய ஒரு வழியாவும் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. அடுத்து சூதாட்டத்தை ஒரு கொடைத்தன்மை கொடைத்தன்மை செய்யக்கூடிய ஒரு செயலாவும் நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அது எப்படி எப்படின்னா, ஒரு மனிதர் சூதாட்டத்துல ஜெயிச்சிட்டாரு அப்படின்னா அவர் வந்து எவ்வளவு பணம் போட்டாரோ அவ்வளவு பணத்தை மட்டும் அவர் எடுத்துக்கிட்டு மீதம் இருக்கக்கூடிய அந்த பணத்தை மக்களுக்கு கொடை செஞ்சிருவாங்க. இதத்தான் அவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, கொடை செஞ்சிருவோம், மக்களுக்கு தர்மம் செஞ்சிருவோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அவங்களுக்கு தெரியல இந்த மது குடிக்கிறதும் சூதாட்டமும் எவ்வளவு பெரிய பாவம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மக்கள் அறியாம இருந்தாங்க. அல்லாஹ் தாலா சொல்றான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட, நபியே நீங்க சொல்லுங்க, இந்த மது குடிக்கிறதும் சூதாட்டமும் பெரிய பாவங்கள்ல ஒண்ணு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்க அப்படின்னு அல்லாஹ் தாலா சொல்றான்.
அப்ப எந்த அளவுக்கு மக்கள் அறியாமையில வாழ்ந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாரும் சிந்திச்சு பார்க்கணும். இன்ஷா அல்லாஹ் நான் நம்மையும் அல்லாஹி தாலா அந்த வழிகேட்டை விட்டு பாதுகாத்து ஹிதாயத்தில் வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹி தாலா நம் அனைவருக்கும் தௌஃபிக் செய்வானாக. ஆமீன். வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.